வணக்கம் எல்லோரும். இந்த பதிவு எதையும் நேர்வழியில் படித்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வாழ்க்கையை நிலையானதாக ஆக்கிக்கணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். அந்த கஷ்டத்தை தாங்கிக்கிற பக்குவம் யாருக்கு இருக்குதோ, அந்த கஷ்டத்தை இனிமேல் அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு யாருக்கு வைராக்கியம் இருக்குதோ அவங்க தான் தான் செய்கிற வேலையை திருத்தமாக, புனிதமாக, ஆணித்தரமாக, உறுதியாக செய்வாங்க. வெற்றி ஒன்றை இலக்காய் நாம் கருதி கொண்டு நம்முடைய குறிக்கோளை நோக்கி போய்கிட்டே இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஒரு நிலையான இடத்தை அடைய முடியும். அந்த நிலையான அடைய இடத்தை அடையும் வரை நமக்கு தூக்கமே இது. எந்த ஒரு வேலையும் தேவையில்லாத வேலையும் நம்ம ஏன் மனசில் சுமந்துக்கணும், எண்ணத்தில் சுமந்துக்கிட்டு அதை நம்ம படிக்கிற வேலையை கெடுத்துக்கிட்டு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? நாம் ஒன்று நினச்சா அதை சாதிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஐம்புலங்களையும் அடக்கி கொண்டு நம்மளுடைய வாழ்க்கை தேடல் எதுவோ அதை நோக்கி போகணும். இங்கி பிங்கி பாங்கி பாதக்காங்கி டாங்கி அப்படின்ற மாதிரி கேள்வித்தாள்களை விடைகளை நாம் பொறுக்கி எடுத்துட முடியாது. அவ்வளோ கடினமான ஒரு வினாத்தாள்கள் தான் இன்றைக்கி எல்லா தேர்வுகளையும் கேட்குறாங்க. தேர்வை நோக்கி நம்ம போகும்போது நம்முடைய எண்ணங்கள் அனைத்துமே அதை நோக்கியே போகும். எந்த வழியிலாவது ஒரு வழியில் வந்து நம்ம அந்த தேர்வில் அந்த கே கேட்கப்படுகின்ற கேள்விக்கு சரியான பதிலை நாம் கொடுத்து விட்டால் நமக்கு சரியான ஒரு வாழ்க்கை அமைந்துவிடும். நாம் நினைக்கிற வாழ்க்கையை நம்ம வாழணும்னா முறையாக நம்ம படித்து தகுதியான ஒரு வேலைக்கு வந்துட்டோம்னா நாம் நினச்சபடி வாழலாம். மற்றவங்க நினச்சபடி நம்ம வாழ்க்கையை மற்றவங்க நினச்சபடி தான் நம்ம வாழ்க்கை வாழ்னோம்னா வாழ்க்கை முழுக்க போராடிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழல். தயவு செய்து போட்டித் தேர்வுக்கு படிக்கும் அத்தனை நல் இதயங்களையும் கேட்டுக்கிறேன். நானாக ரொம்ப லே லேட்டாகவே வேலைக்கு வந்தேன். அது ரொம்ப சிரமத்தில் கஷ்டத்தில் உணர்ந்து அழுது புரண்டு புலம்பி தவித்து இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு நான் வந்திருக்கேன். என்னுடைய சோகங்கள்லாம் பெரியது. அந்த மாதிரி நீங்கள் இருந்துடக்கூடாதுன்னா ஒவ்வொரு நாளும் உங்கள் தேர்வை நோக்கி, உங்களுடைய பாட அறிவை நோக்கி விசால பார்வையோடு தெளிவாக நல்லா படிங்க.
ஒவ்வொரு கேள்விகளுக்கும் உங்களுடைய வாழ்க்கையுடைய தரத்தை உயர்த்துவதற்காக அது ஒரு ஏணிப்படி மாதிரி நினச்சி படிங்க. கலக்கமாகாதீங்க, தயக்கமாகாதீங்க. தூக்கத்தை கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு மறந்துடுங்க. தெளிவாக இருங்க, சிந்தனையை உயர்த்துங்க. நிறைய கேள்விக்கான பதில்களை வந்து ஒன்றுக்கு ஒன்றா அதை உங்களுக்கு எந்த மாதிரி ஞாபகத்தை வச்சுக்கணுமோ அந்த மாதிரி கேள்விகளுக்கு பதிலை வந்து ஒப்பிட்டு பார்த்து அதை ஞாபகத்தில் வச்சுருங்க. பல லட்சம் கேள்விகளுக்கு மத்தியில் நம்மளுடைய ஒரு வாழ்க்கை இன்பகரமாக அமையணும்னா நாமும் துன்பகரமான ஒரு ஒரு பாதையை நோக்கி இன்பகரமாக ஆக்குவதற்கு நாம் அடித்தளமிட்டால் தான் வாழ்க்கையில் நம்மளால் ஜெயிக்க முடியும். தயவு செய்து இன்னும் இரண்டு மாதங்கள் மட்டும்தான் இருக்குது. கண்ணுறக்கம் பாராமல், சுகத்துக்கங்களை பாராமல் எடுத்த எடுப்பிலே வெற்றியை காண முடியாது. பலர் நிறைய தோல்விகளை சந்திச்சிருக்கலாம். இந்த இந்த ஒரு வெற்றி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றலாம். தயவு செய்து ஒவ்வொரு நாளும் உங்களுடைய உயிர் போன்று கருதி சத்தியமாக இந்த தேர்வில் உங்களால் வெல்ல முடியும் அப்படின்ற நீங்கள் நம்புங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு நம்ம நல்ல வேதவாக்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. நன்றி. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை, அதாவது நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பண்ணால் தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக வரும், உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக செய்தியை சொல்கிறதுக்கு எனக்கும் ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். தயவுசெய்து இந்த karikali Kavi சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.